சென்னை, டிசம்பர் 9. தமிழக குடும்ப நல கோர்ட்டுகளில் 33,000 வழக்குகள் தேக்கம். 10 ஆண்டுகளில் 3 மடங்கு அதிகரிப்பு. தமிழக குடும்ப நல கோர்ட்டுகளில் 33,000 வழக்குகள் தேங்கி உள்ளன. வழக்குகளின் எண்ணிக்கை 10 ஆண்டுகளில் 3 மடங்கு அதிகரித்து உள்ளது. சென்னை, டிசம்பர் 9. கணவன் மனைவிக்குள் ஏற்படும் சிறிய பிரச்சனைகளுக்கு கூட விவாகரத்து கோரி உடனடியாக கோர்ட்டை நாடும் நிலை உருவாகி உள்ளது. இதற்கு என்ன முக்கியமான காரணமாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கணவன் மனைவிக்குள் மட்டும்தான் பிரச்சனையா, இல்லை சமூகமும் சேர்ந்து அந்த குடும்பமும் சேர்ந்து அவங்களுடைய சாப்பாடு கீப்பாடு, போக்குவரத்து கீக்குவரத்து, காதல், கள்ளக்காதல், மயிறு நொல்லக்காதல், யார் காரணம் இதற்கு பார்க்கலாம். இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். 33,000 வழக்குகள் தேக்கம் வேதனைக்குரிய விஷயம். பணத்தை வாரி இறைத்து ஜாதகம் ஜோதிடம் என பொருத்தம் பார்த்து குடும்ப உறுப்பினர்கள் மூலம் தீர விசாரித்து நடத்தப்படும் திருமண பந்தத்தில் அடி எடுத்து வைக்கும் இளஞ்சோடிகளில் சிலர் தேனிலவுக்கு செல்லும் இடத்தில் கூட பரஸ்பர புரிதல் இல்லாமல் சண்டையோடு பிரிந்து செல்வதும் அரங்கேறி வருகிறது. காதல் திருமணம் செய்தவர்களிலும் சிலர் பிரிந்து விடுகிறார்கள். ஒளிவு மறைவு இல்லாத கணவன் மனைவி என்ற புனிதமான உறவுக்குள் தனி உரிமை எனும் புது கலாச்சாரத்தை புகுத்தி விவாகரத்தில் கொண்டு போய் நிறுத்தும் அளவுக்கு பல தம்பதிகள் வந்து விட்டதும் வேதனைக்குரிய விஷயம்தான். கூட்டு குடும்ப வாழ்க்கையில் இருந்து எப்போது நாம் விலகினோமோ அப்போது இருந்தே விவாகரத்தும் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. தமிழகத்தில் விவாகரத்து கோரி கோர்ட்டை நாடுவோரின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. அதுவும் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, சேலம் போன்ற நாடுகளில் செலவோடு குடும்ப நல கோர்ட்டுகளில் விவாகரத்து வழக்குகள் எகிறிக்கொண்டே இருக்கிறது. இதன் காரணமாக கோர்ட்டுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டிய கட்டாய சூழலும் ஏற்பட்டு உள்ளது. அந்த அடிப்படையில் தான் சென்னையில் ஏற்கனவே இருந்து வந்த குடும்ப நல கோர்ட்டுகளின் எண்ணிக்கை 4இல் இருந்து 8ஆக உயர்த்தப்பட்டு உள்ளது. இருந்தாலும் குடும்ப நல கோர்ட்டுகளில் கூட்டம் குறைந்தபாடு இல்லை. தமிழகத்தில் உள்ள 40 குடும்ப நல கோர்ட்டுகளில் இந்த ஆண்டு 2024 வரை விவாகரத்து, ஜீவனாம்சம் கோருதல், ஒன்றாக சேர்த்து வைக்க கோருதல், பரஸ்பர விவாகரத்து என 33,213 வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இதில் 17,638 வழக்குகள் இந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்டவை. இப்போ my dear beautiful peoples, இப்போ ஆதி மனிதன் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே குடும்ப நல கோர்ட்டுகள்லாம் கிடையாது. ஆமாம், ஏதோ போகிற போக்கில் அப்படியே மேட்ரு பண்ணிடுவோம், புள்ள குட்டிங்களை பெற்றுடுவான். துரோகம் அப்படின்னு அங்கே ஏற்பட்டு போச்சுன்னா கழுத்தை வெட்டி தூரம் போட்டுருவான், அவ்வளோதான். அங்கே நீதிமன்றமும் கிடையாது, ஒரு மயிர் மன்றமும் கிடையாது. பட் இங்கே காதல் பண்ண தெரியுது, கல்யாணம் பண்ண தெரியுது, புள்ள குட்டி பெக்க தெரியுது, காதலுக்கு முன்னாலே எல்லாம் பண்ண தெரியல, குப்பை தொட்டியில் குழந்தைய தூக்கி போய் போட்ட அது வந்து தேச துரோகியாக மாறுது, உலக மிகப்பெரிய அயோக்கியனாக மாறுது. அதை வச்சுக்கிட்டு கவர்மெண்ட்டு அவன் அயோக்கியன் வக்கீல் இக்கீலு நல்லா துட்டு பார்க்குறான். ஆனால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேளுங்க. பணத்தின் பின்னால் ஓடக்கூடிய எவனாக இருந்தாலும் இந்த புரிதல் இருக்காது. எங்கேருந்து புரிதல் வரும்? ஏயா டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தா என்னையா உங்களுக்கு தாலி கொடுக்குற, மயிரை கொடுக்குற, மந்திரப்படுற டிஎன்ஏ டெஸ்ட் ஒவ்வொருத்தனையும் உலகத்தில் இருக்க அத்தனை படி டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து தான் கல்யாணம் பண்ணுவோன்னு சொல்லு. மொத்தம் நிலுவையில் உள்ள வழக்குகளில் இந்த ஆண்டு மட்டும் 19,240 வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டு உள்ளன. கடந்த 10 ஆண்டுகளை ஒப்பிடுகையில் விவாகரத்து வழக்குகள் 3 மடங்கு அதிகரித்திருப்பது புள்ளி விவரங்கள் மூலம் தெரிகிறது. சென்னையை பொறுத்த மட்டும் கடந்த 2014ஆம் ஆண்டு 2000க்கும் குறைவான விவாகரத்து வழக்குகளை தாக்கல் ஆகின. தற்போது ஆனால் 2024 5500க்கும் அதிகமான விவாகரத்து வழக்குகள் பதிவாகி இருக்கிறன. ஆறாவது இடத்தில் தமிழகம். விவாகரத்து கோரி கோர்ட்டை நாடுவோரில் இந்தியாவிலேயே மராட்டிய மாநிலம் தான் முதல் இடத்தில் உள்ளது. தமிழகத்தை பொறுத்த மட்டில் சற்று ஆறுதல் அளிக்கும் வகையில் தமிழகம் ஆறாவது இடத்தில் இருக்கிறது. இரண்டாவது இடத்தில் கர்நாடகாவும், மூணாவது இடத்தில் உத்தரப்பிரதேசமும், மேற்கு வங்காளம் நாலாவது இடத்திலும், டெல்லி ஐந்தாவது இடத்திலும் இருக்கிறது. இந்தியாவில் விவாகரத்து கோருவோரில் 25 முதல் 35 வயதுடைய 50%மும், 18 முதல் 25 வயதுடையோர் 35%மும், 35 வயதுக்கு மேல் 15% இருப்பதாக புள்ளி விவரங்கள் சொல்லுகின்றன. சி வீவர்ஸ், இப்போ இந்த விவாகரத்து வழக்கு யாருங்க தொடுப்பாங்க? ஆ, பிச்சைக்காரங்களா? பிச்சைக்காரன் கல்யாணம் பண்ணிக்கிறான். ஒரு கல்யாணம் இல்லை, 10 கல்யாணம் பண்ணிக்கிறான், புள்ள பார்க்குறான், ரோட்டில் போட்டுடுறான். அப்புறம் அந்த அவங்களுக்குள்ள குடும்ப சண்டை வருது. இவன் அவளை குத்துறான், அவன் இவளை குத்துறான், 2 பேரும் சத்து போகுது. அந்த பணம் அங்கேயே கிடக்குது. அதை வந்து போலீஸ்காரங்க ஏற்றுன்னு போய் எங்கள் மாசி உள்ள வச்சிருவாங்க. 6 மாதம் பொறுத்து ஆனால் அதை போனோன்னு ஏதோ ஒரு பைத்தியக்காரன் லூசுக்கா மாட்டி இந்த பணத்தெல்லாம் வாங்கி எரிப்பான், அவங்ககிட்ட கொடுத்துடுவாங்க. ஏங்க பணக்காரனுங்களுக்கு தான் இந்த பிரச்சனை. அவங்களுக்கு தெரியாதா யார் நல்லவன் கெட்டவன்? ஸ்கேன் பண்ணுற, மயிரை புடுங்குற, தகவல் மையன்ற, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற சை, ஒரு புருஷனையும் பொண்டாட்டியும் உணர்ற புத்தி உங்களுக்கு கிடையாதா? புறம்போக்குங்களா? எதுக்குடா உங்களுக்கு கல்யாணம்? பணக்காரன் குடும்பத்தில் பிறக்கிற குழந்தைங்க தாயா திருட்டுத்தனமாக வந்து அங்கே எங்கன்னு போய் அயோக்கியத்தனம் பண்ணுது. அவன் பணத்தை கொடுத்து வெளியே எடுப்பான். உனக்கு குடும்பம் தேவையா? தம்பிங்களா, இந்த கிழப்பையன் என்ன அவ்வளோ ஆக்ரோஷமாக பேசுவான் நீ நினைக்க? ஏன் நீ பேசல? வெள்ளைக்காரனை பற்றி தப்பு தப்பாக பேசுறியா? வெள்ளைக்காரன் சுதந்திரம் போ அந்த இப்போ தலித்தெல்லாம் போய் நின்னா கை, எப்பா நீங்கள் போகிறீங்களாப்பா, இந்த அடிமை திட்டு பசங்க கிட்ட எங்களை விட்டுட்டு போகிறீங்களாப்பா, நிலங்களை எதுவுமே இல்லை. எவ்வளோ 9 லட்சம் ஹெக்டேர் அளவுக்கு நிலங்களை தலித்துகளுக்கு கொடுத்தான். அதையெல்லாம் அந்த கட்சிக்காரன் இப்போ இருக்கிற அதிமுக திமுக அவன் இவன் ஆட்டையை போட்டாயா? பஞ்சமி நிலம் என்றது பெயர். டேய் தம்பிங்களா, 234 தொகுதி கேட்குறிய, ஓட்டு பூத்து அங்கே வேணாண்டா. கோர்ட் ஒவ்வொரு தொகுதியிலும் கோர்ட் இருக்கணும். வக்கீல் எல்லாம் பெட்டி கேஸுக்கோசரம் ஒவ்வொரு கோர்ட்லையும் கையேந்தி நின்றுக்கிறான் வெறும் 100 ரூபா காசுக்கு. ஆனால் இங்கே ஆட்கள் தேவை. யார்? ஜட்ஜிகள் தேவை. 230 தொகுதிகள், 230 34 தொகுதிகளில் கோர்ட், 2, 3, 4, 5 லட்சம், 10 லட்சம் ஜட்ஜிகள் வேண்டும். நாடு சுத்தமாயிடும்பா. முளையிலே கருகு அபாயம். விவாகரத்து கோரி வழக்கு தொடரும் தம்பதியரை மீண்டும் பரஸ்பர புரிதலுடன் சேர்த்து வைக்க வேண்டும் என்பதுதான் குடும்ப நல கோர்ட்டின் முக்கிய நோக்கம். தவிர்க்க முடியாத சூழலில் தான் விவாகரத்து என்ற நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த கோர்ட்டின் மைய கருத்து. இந்த அடிப்படையில் தான் நன்கு பயிற்சி பெற்ற மனநல ஆலோசகர் மூலம் விவாகரத்து கோரி வரும் தம்பதியருக்கு கவுன்சிலிங் கொடுக்கப்படுகிறது. ஆனாலும் இருதரப்பும் சமரசத்துக்கு இடம் கொடுக்காமல் இளம் வயதிலேயே வாழ்க்கையை தொலைத்து வருவது கவலை அளிப்பதாகவே உள்ளது. படிப்பு, சம்பாத்தியம், யாருடைய துணையும் இன்றி வாழ முடியும் என்ற இளம் பெண்களின் அசட்டு தைரியம் திருமணம் எனும் ஆயிரம் காலத்து பயிர் முளையிலேயே கருகும் அபாயத்தை உருவாக்கி விட்டது. வாழ்க்கை வாழ்வதற்கே சண்டை சச்சரவு எதுவானாலும் விவாகரத்து தீர்வு இல்லை என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். அப்போதுதான் விவாகரத்து எனும் நோயை விரட்ட முடியும். சினிமா பிரபலங்கள். சமீப காலமாக சினிமா பிரபலங்கள் விவாகரத்து கோருவது அதிகமாக வருகிறது. சமீபத்தில் தனுஷ் ஐஸ்வர்யா ஜோடி பரஸ்பர விவாகரத்து பெற்றனர். நடிகர் ஜெயம் ரவி மனைவி ஆர்த்தியிடம் இருந்து விவாகரத்து கோரியுள்ளார். இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரகுமான் சாய்ரா பானு ஜோடி விவாகரத்து செய்வதாக அறிவித்து உள்ளது. விவாகரத்து பட்டியலில் சினிமா பிரபலங்களின் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. விவாகரத்து விவகாரத்திலும் சினிமா முகம் புகுந்து விட்டது. சினிமா பிரபலங்களுக்கு இல்லாத வசதி வாய்ப்பா அவர்களே வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் விவாகரத்து பெறும்போது நான் ஏன் தயங்க வேண்டும் என்று தவறான கருத்தும் சமூகத்தில் தலை தூக்கி உள்ளது என உளவியல் நிபுணர் ஒருவர் கருத்து தெரிவித்து உள்ளார். See, my dear beautiful peoples, viewers, children, see, இப்போது வெள்ளைக்காரன் வச்சிருந்த சட்டம் தாங்க. லைட்டாக வந்து நம்ம அம்பேத்கர் வந்து லைட்டாக சும்மா அப்படி லைட்டாக அப்படி கொஞ்சம் நம்ம பெயிண்டிங் கீண்டிங்கெல்லாம் பண்ணி அப்படியே தான் இருக்குது. See, I want to ask you one thing, all the people. ஏங்க, அம்பேத்கர் வாழ்ந்த காலத்தில் இயற்றப்பட்ட சட்டங்கள் அப்போதே 1008 ஓட்டைகள் இருக்கும் பொழுது, இன்று நேற்று முந்தா நேற்று பிறக்கிற குழந்தைக்கும் எனக்கும் உனக்கும் எப்படிங்க அந்த சட்டம் பொருந்தும்? ஏன்னா மத்திய அரசாகட்டும், மாநில அரசாகட்டும், உலகமே ஆகட்டும், தினம் தினம் மக்களுக்கு ஏற்றாற்போல் சட்டங்களை மாற்றிக்கொண்டும் திருத்திக் கொண்டும் இயற்றிக்கொண்டும் புது புது சட்டங்களை கொண்டு வருவதற்கும் அதிகாரம் இருக்குங்க. What is going ஆன்ங்க? என்னங்க நடக்குது? டேய் தம்பிங்களா, ப்ளீஸ்டா, ப்ளீஸ்டா, டேய் புரிஞ்சுக்குங்கடா. கொத்தடிமை, டேய் டேய் பிரியாணி, டேய் கோட்டுறே, டேய் டேய் பிச்சைப்பயல, சமுதாயத்தை வாழ விடுங்கடா. விவாகரத்து வழக்குகள் அதிகரிப்பதற்கான காரணம் குறித்து ஹைகோர்ட் வக்கீல் RY George Williams கூறியதாவது: தற்போதைய வாழ்வியல் சூழல்கள் தான் விவாகரத்து வழக்குகள் அதிகரிக்க முக்கிய காரணியாக இருக்கின்றன. 60 முதல் 70% விவாகரத்து வழக்குகள் பெண்களால் தாக்கல் செய்யப்படுகிறது. ஆடம்பரமாகவும் சுதந்திரமாகவும் வாழ வேண்டும் என்ற இளம் பெண்களின் ஆசை அவர்களது வாழ்க்கையை சீரழித்து விடுகிறது. இளம் பெண்கள் பலர் கணவரையும் கணவர் வீட்டாரையும் பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் போலீசில் அளிக்கும் பொய் புகார்களும் சில நேரங்களில் பிரிவுக்கு முக்கிய காரணியாகி விடுகின்றன. சமீப காலமாக செல்போன்களும் விவாகரத்துக்கு முக்கிய காரணியாகிவிட்டது. மதுவுக்கு அடிமையான கணவர் தினந்தோறும் அடிக்கும் சண்டை சச்சரவு, இன்னொரு பெண்ணுடன் கணவருக்கு இருந்து வரும் விரும்பத்தகாத சவகாசம், புனிதமானது அந்த கற்பின் மீது சந்தேகம் போன்ற பல்வேறு காரணங்கள் பெண்களுக்கு மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்தி விவாகரத்துக்கு தள்ளப்படும் சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. குடும்பம் என வந்த பிறகு கல்லூரி கால அலுவலக தொடர்புடைய ஆண் நண்பர்களுடான உரையாடலை பெண்கள் தவிர்க்க வேண்டும். இது சகோதரத்துவ நட்பு அடிப்படையிலான உரையாடல் என்றாலும் அது குடும்பத்தில் சிக்கலை ஏற்படுத்துது என்பதை உணர வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். சி வீவர்ஸ், இந்த திருமணம் என்பது வந்து இருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அது விவாகரத்து லெவலுக்கு போகக்கூடாது. சி லுக், ஃபாரின் மாதிரி இம்மிடியேட்டாக இந்த கேஸுங்க வந்து தீர்ப்பு சொல்லப்பட்டு, ஏங்க 10 வருஷன்றீங்க, 10 வருஷம் இழுத்தா அவள் நிலமை என்னாகும், இவன் நிலமை என்னாகும்? இந்த இடைப்பட்ட 10 வருஷத்துக்கு அவள் 10 பேர்கிட்ட போயிடுவா, இவன் 10 பொண்ணுக்கிட்ட போயிடுவா, அதுக்குள்ள தப்பு தப்பான பாப்பாங்க பிறக்கும். தேவையாங்க இதெல்லாம்? சி, இந்த தென்கொரியா இருக்குல்ல, 2016இல் வந்து B4 movement அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த நேர்கோட்ட பார்வைன்னு ஒரு படம், அஜித் படம், no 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 boys no girls no, நிறைய செக்ஸ் நோ, திருமணம் இல்லை, புள்ள இல்லை, ஒரு மயிரும் இல்லை, தேவையில்லை, நாங்கள் நல்லா சம்பாதிக்கிறோம், ஆணுக்கு ஈக்குவலாக, நாங்கள் சுதந்திரமாக வாழணும், நாங்கள் ஃப்ரீயாக வாழணும், நாங்கள் அப்பார்ட்மெண்ட் எடுத்துக்கிறோம், நாங்கள் வாடுறோம் என்று எப்போ 2016லேயே. இப்போ இது 2024. ப்ளீஸ் கோர்ட்டார் அவர்களே, அவங்கள பிரித்து விட்டுருங்க. இருக்கிற கொஞ்ச நாள் மாதிரி சந்தோஷமாக எவனையாவது போய் கல்யாணம் கட்டிக்கிட்டு, இல்லை இவன் எவளையாவது போய் கல்யாணம் கட்டிட்டு வாழ்ந்து சாப்பிட்டோம். இயற்கை எல்லாரையும் அழிக்க போகுது. நீங்கள் என்னங்க இப்படி இருக்கிறீங்க? சென்னை ஹைகோர்ட் வக்கீல் ஸ்ரீலேகா கூறும்போது, விவாகரத்துக்கு முக்கிய காரணமே சகிப்பு தன்மை இல்லாமை தான். கணவன் மனைவியாக இருந்தாலும் இவர்களுக்குள் ஒரு கோடு போட்டுக்கொண்டு இது உன்னுடைய எல்லை, இது என்னுடைய எல்லை என தனித்தனியாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றனர். ஒருவருக்கொருவர் கலந்து பேசி முடிவு எடுக்காமல் சுதந்திரம் என்ற பெயரில் சுயமாய் முடிவெடுப்பதே மனமுறிவுக்கு முக்கிய காரணமாக திகழ்கிறது. கணவன் மனைவிக்குள் ஏற்படும் மனக்கசப்புகளை மூத்தவர்கள் புத்திமதி சொல்லி கண்டித்து தீர்வு காண்பது குறைந்து விட்டது. யதார்த்தமான வாழ்க்கை முறையால் சாதாரண சண்டை கூட பெரிய பிரச்சனையாக மாறி இறுதியில் விவகாரத்தில் முடிகிறது. விவகாரத்து கோரி கோர்ட்டுக்கு வருபவர்கள் தங்களது குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொள்வது இல்லை. வேலைக்கு செல்லும் பல பெண்களுக்கு வேலைதான் முக்கியமாக தோன்றுகிறது. இதற்காக குடும்பத்தையும் குழந்தைகளையும் உதறி விடுவது வேதனை அளிக்கிறது என்றார்.
அன்பானவர்களே, மனித சமுதாயத்தில் சகோதரத்துவம் எனும் உணர்வு ஒருவன் தன்மேல் கொள்கின்ற அன்பிலே துவங்கி குடும்பத்திற்கான அன்பு வரையிலும், பின்னர் குடும்பத்திற்கான அன்பிலிருந்து சமுதாயத்திற்கான அன்பு வரையிலும், அந்த சமுதாயம் பற்று நாட்டுப்பற்று எனவும் மற்றும் அந்நாட்டு பற்று சர்வதேச சமுதாய பற்றாகவும் படிப்படியாக வளர்கிறது. இந்த படிப்படியான முறை ஒரு சீரிய தன்மையை மையமாக கொண்டு நம்முடைய அன்பை முன்னேற்றம் அடைய செய்து ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு வளர்ச்சி அடையுமாறு செய்கிறது. நம்முடைய இந்த சகோதரத்துவத்தை வளர்ப்பதற்கான தொடர் நிகழ்ச்சியின் இறுதி கட்டம் குடும்பமோ சமுதாயமோ தேசமோ சர்வதேசமோ சர்வதேச சமூகமோ கூட அல்ல. உன்னையே நீ அறிவாய், உன் உணர்வுகளை அறிவாய். நீ ஒன்றை உணர்ந்துட்டினா உலகம் நல்லாயிடும், உன்னையே அறிவாய். தம்பிங்களா, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் லூசு தான், பிழைக்க தெரியாதவன் தான், பொய் சொல்ல தெரியாதவன் தான். Right, okay. இப்போ நீ இருக்கிற, ஆ சரி, ஒன்று விட்டுருப்பா. ஒரு 3 வயசு பாப்பா, குட்டி பாப்பா, குழந்தை, அதுக்கிட்ட எதையாவது கொடுத்தா வாங்க முடியுமா? கொடுக்குமா? கொடுக்காது, கொடுக்காது. எங்கேருந்து கற்றுக்கிச்சியா? எந்த ஆத்தா வயிற்றுக்குள்ளார கர்ப்ப பையில் போய் அந்த குழந்தைகிட்ட எதையும் கொடுக்காத புடிங்கோன்னு சொல்லி கொடுத்துச்சு? சரி விட்டுரு. உப்பு தின்னா தண்ணி குடிக்கணும், ரைட்டா? உப்பு, ஆமாம், விதைச்ச அறுவடை செய்யணும், ரைட்டா? ஆமாம், நீ என்னை திட்டினா நான் உன்னை திருப்பி திட்டணும். அதான்ப்பா இயற்கையை சொல்ல வரேன், புரியுதா? மரம் வச்சா தண்ணி ஊற்றணும். நீ மரமும் வைக்கல, தண்ணியும் ஊற்றல. அதுவாக வளர்ந்துருந்தது, அதுவாக செழிப்பை தந்தது, அதுவாக காய் கனி பழம் இயற்கை நீர் வீழ்ச்சி எல்லா சுகத்தையும் உட்காந்து அதை வெட்டி தின்ட்டியாடா பாவீங்களா? அதை நான் நல்லா செஞ்சேன், செம்மையாக குத்து குத்துன்னு இயற்கையை குத்துனா அது இப்போ ஒன்று திருப்பி குத்துது. வாங்கிக்க, மறுக்காத. இயற்கையை உன்னால் எதிர்க்க முடியுமா? மறுக்க முடியுமா? செம்மையாக போட்டு வெளுக்கும், பார்த்துக்க. Buy justly and sell dearly. அதிக விலைக்கு விற்றாலும் எடையை குறைக்காதே. Weigh and measure, take away strife. தேவை அறிந்து செலவு செய். Welcome is the best dish. முகமலர்ந்து உபசரிப்பதே நல் விருந்து. ஓகேவா? What is done can't be undone. ஓகேவா? செய்த வினை தான் செய்ததாகுமா? What is one man's meat is another man's poison. Okay, what is one man's meat is another man's poison. Okay, பூனைக்கு கொண்டாட்டம், எலிக்கு திண்டாட்டம். What is past is gone. சென்றது இனி மீளாது. What is wise today may be virtuous tomorrow. இன்றைய தீமை நாளைய நண்பராகலாம். What the eye sees not, the heart cares not. கண்ணால் காணாததற்கு இதயம் ஏங்காது. ஓகேவா? நல்ல மாதிரி வாழுங்க செல்லங்களா.